வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் உள்ளூர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ஏய் எல்லாரும் இல்லைங்க, போதும் விடுங்க வாங்க.
தெற்குப்பட்டி உதிரை காளியம்மன் கோவில் காளை வெற்றி பெற்றதா.
போதும் போதும் போதும்டா.
அவருடைய அன்பு தம்பியுமான குகன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஓகே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தெற்குப்பட்டி உதிரை காளியம்மன் கோவில் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை என்னை எப்படிக்கும் அடக்கே தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் உள்ளூர் இளைஞர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
ஏய் எல்லாரும் இல்லைங்க, போதும் விடுங்க வாங்க.
தெற்குப்பட்டி உதிரை காளியம்மன் கோவில் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
போதும் போதும் போதும்டா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மேலூர் நகர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காளை உடனடியாக ஆடுகளை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சங்கிலி கருப்பர் துணையோடு நல்லேந்தல் நாடு கண்ணப்பன் கீதாரி அவரது கரிகாலன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிச்சாமி சிங்கம்மாள் துணையோடு ஜே கே ஆர் கண்ணகி குழு தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு
எங்களது அழைப்பை ஏற்று வருகை புரியும் அருமை அண்ணன் பாசக்கார தளபதி குமரேசன் அவர்களை, சூரக்குண்டு குமரேசன் அவர்களுக்கு எங்களது தெற்குப்பட்டி கிராமத்தின் சார்பாகவும் வெட்டி கார்த்தி நினைவு குழு சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. எங்களது பாச தளபதி அருமை அண்ணன் சூரக்குண்டு குமரேசன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தெற்குப்பட்டி அருமை அண்ணன் முத்துக்குமார் அவர்களையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
அவர்களுடைய அன்பு தம்பியுமான குகன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்.
மேலூர் நகர் மில்கேட் சிங்கம்மாள் கோவில் காளையை உடனடியாக ஆடுகளம் நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அதனைத் தொடர்ந்து முதல் சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சங்கிலி கருப்பர் துணையோடு நல்லேந்தல் நாடு கண்ணப்பன் கீதாரி அவரது கரிகாலன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டிச்சாமி சிங்கம்மாள் துணையோடு
அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். மாவீரன் வெட்டி என்கின்ற கார்த்தி நினைவாக அனைத்து மாட்டிகளுக்கும் கட்டில் வழங்கி சிறத்துக் கொண்டிருக்கின்ற வெள்ளநாதன் பட்டி பிரபாகரனுடைய பிரபாகர் அவர்களுடைய புலவருமான செந்தில் வீரன் அம்பலமர விழாக்குழு சார்பாக நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
அனைத்து காளைகளுக்கும் குத்து விளக்கு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சக்தி பிரதர்ஸ் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக.